ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? வாங்க ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி மகாளய பட்சம் எட்டாவது நாள் ஃப்ரெண்ட்ஸ். இன்றைக்கி ஆரம்பிச்சு திங்கக்கிழமை ஆரம்பித்தது, இன்றைக்கி திங்கக்கிழமை எட்டு நாள் ஆச்சு இன்றைக்கி. வாங்க இன்றைக்கி என்ன சமையல்னு பார்க்கலாம். இன்றைக்கி சிம்பிளான சமையல் தான் ஃப்ரெண்ட்ஸ். நான் ஹாஸ்பிட்டல் போகிறேன். நேற்றுக்கு இரு எனக்கு ரெண்டு நாளாக உடம்பு அரிப்புன்னு சொன்னேன்ல ஃப்ரெண்ட்ஸ், அதனால் அது ரொம்ப உடம்பு ஃபுல்லாகவே ஸ்ப்ரெட் ஆகிடுச்சு. தூக்கமே இல்லை ஃப்ரெண்ட்ஸ் மூணு நாளாக. நானும் டேப்லெட் போட்டேன். ஹாஸ்பிட்டலில் நேற்றுக்கு ஞாயிற்றுக்கிழமை போக முடியாது, கேட்டு மாத்திரை போட்டேன். என்ன பிரச்சனைனே தெரில ஃப்ரெண்ட்ஸ், இன்னும் கேட்கல. இப்போ ஹாஸ்பிட்டல் கிளம்பிட்டு இருக்கேன். அதனால் சிம்பிளாக ஒரு சமையல் பண்ணியாச்சு ஃப்ரெண்ட்ஸ். வாழைத்தண்டு கூட்டு, வெள்ளரிக்காய் தயிர் பச்சடி, இதுக்கப்புறம் சாதம் வச்சுருக்கேன் ஃப்ரெண்ட்ஸ். இந்த பக்கம் நான் பாகக்காய் வத்த குழம்பு வச்சுருக்கேன். இங்கே பாருங்கள், இந்த இந்த அளவுக்கு இந்த வெல்லம் போடணும் ஃப்ரெண்ட்ஸ். ஒரு அஞ்சு நிமிஷம் முடிஞ்சு அஞ்சு நிமிஷம் கொதிச்சோடனே இறக்கிடலாம் ஃப்ரெண்ட்ஸ். இன்றைக்கி இதுதான் சமையல். இந்த இந்த சமையல் உங்களுக்கு பிடிச்சிருக்குன்னு நினைக்கிறேன். பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள். Thank you friends.